வணக்கம். இது ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நாம ஈவி ராமசாமி, அதாவது பெரியார் பத்தின ஒரு குறிப்பிட்ட மூலத்தை பார்க்க போறோம். அவர் சொன்ன சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அந்த மூலம் எப்படி பாக்குதுன்னு அலச போறோம். இந்த விவாதத்துக்கு அடிப்படையா இருக்கிறது பெரியாரின் வன்மம், 4 சமுதாய எதிரிகள் அப்படிங்கிற தலைப்புல வந்த ஒரு கட்டுரை அல்லது ஒரு ஆவணம்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
இதுல 1963ல பெரியாரோட 85வது பிறந்த நாள் அன்னைக்கு அவர் பேசினதா சொல்ற ஒரு விஷயத்த மையமா வச்சு இந்த மூலம் பேசுது. அதுல 4 சமூக குழுக்களை சமுதாய எதிரிகள் அப்படின்னு பெரியார் சொன்னதா அந்த மூலம் சொல்லுது.
சரி.
இங்கே எங்களோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். அந்த மூலத்துல என்ன இருக்கு, என்ன விமர்சனம் வைக்கிறாங்கங்கிறத எந்த பக்கமும் சாயாம நடுநிலையா உங்களுக்கு சொல்லணும். அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க எங்க கருத்தை திணிக்கல, மூலம் சொல்றத சொல்றோம்.
சரிதானே?
சரிதான். அந்த மூலம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 1963ல இப்படி பெரியார் பேசினப்போ அது உடனடியா பெரிய விவாதமெல்லாம் ஆகலையா.
ஓ, அப்படியா?
ஆமா. காரணம் என்னன்னா, அன்னைக்கு விடுதலை மாதிரி பத்திரிகைகள் அது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள தான் போயிட்டு இருந்துச்சு.
திராவிடர் கழக ஏடு இல்லையா?
ஆமா. அதனால பொதுமக்கள் கிட்டயோ இல்ல வேற கருத்து உள்ளவங்க கிட்டயோ அது பெருசா போய் சேரலன்னு மூலம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. இன்டர்நெட்ல என்ன வேணா எப்ப வேணா தேடி எடுக்கலாம்.
ஆமா, பழைய விஷயங்கள் கூட இப்போ ஈஸியா கிடைக்குது.
அதனாலதான் அன்னைக்கு பெருசா பேசப்படாத விஷயங்கள்லாம் இன்னைக்கு பெரிய விவாதமா மாறுதுன்னு சொல்றாங்க. சொல்லப்போனா கி வீரமணிக்கு இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா மனு தர்மத்தை எரிக்கிறதுக்கு பதிலா பெரியாரோட இந்த மாதிரி சர்ச்சையான எழுத்துக்களை முதல்ல எரிச்சிருப்பாரோன்னு கூட அந்த மூலம் ஒரு யூகம் பண்ணுது.
சரி, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அந்த மூலத்தோட மைய கருத்துக்கு வருவோம். 1963ல பெரியார் சொன்னதா சொல்ற அந்த 4 சமுதாய எதிரிகள் யார் யார்?
மூலம் சொல்ற லிஸ்ட் படி 1 பார்ப்பனர், 2 நம்மில் கீழ்தர மக்கள், 3 முஸ்லிம்கள், 4 கிறிஸ்துவர்கள்.
இந்த 4 பேரையும் அவர் எதிரியா சொன்னாருன்னு மூலம் சொல்லுது.
இதுல குறிப்பா அந்த நம்மில் கீழ்தர மக்கள்ங்கிற வார்த்தையை அந்த மூலம் ரொம்ப கடுமையா கேள்வி கேக்குது.
ஆமா, அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே வாழ்ந்ததா சொல்ற ஒரு தலைவர் எப்படி இந்த மாதிரி ஒரு இழிவுபடுத்துற வார்த்தையை பயன்படுத்தலாம்? இதுதான் அந்த மூலத்தோட அடிப்படை கேள்வி.
அது ஒரு தற்செயலான பிரயோகமா இருக்காதா?
மூலம் அப்படி பார்க்கல. இது ஒற்றுமை பேசுற மாதிரி பேசிட்டே உள்ளுக்குள்ள பிரிவினையா வளர்க்குற ஒரு யுக்தி தான் பெரியாருடையதுன்னு குற்றம் சாட்டுது.
அந்த விமர்சனத்தை மூலம் இன்னும் ஆழமா கொண்டு போகுது இல்லையா?
ஆமா. அதாவது பார்ப்பனர்கள் வந்து இந்த கீழ்த்தரமான மக்களை தங்களோட சேர்த்துக்கிட்டு பெரியார் சார்ந்திருந்தா பிராமணர் அல்லாத மேல் வகுப்பினருக்கு எதிராக திருப்புறாங்களேன்னு பெரியார் கவலைப்பட்டதா மூலம் ஒரு மேற்கோள் காட்டுது.
என்னன்னு?
நம்மில் கீழ்த்தரமான மக்களையெல்லாம் பார்ப்பான் என்று தன்னோடு இணைத்துக் கொண்டு அவர்களையும் நம் சமுதாய நலத்துக்கு எதிரிகளாக ஆக்கி தொல்லை கொடுத்து கொண்டிருந்தான் அப்படின்னு பெரியார் சொன்னதா சொல்றாங்க.
ஓ.
பெரியாரோட இந்த மனநிலைய ஒரு சமூக சீர்திருத்தவாதியோட மனநிலையா ஏத்துக்க முடியாதுன்னு மூலம் சொல்லுது.
ஏன் அப்படி?
இப்ப பாருங்க, பார்ப்பனரும் ஒடுக்கப்பட்ட மக்களும் சேர்றாங்கன்னா சமூக நல்லிணக்கத்தை விரும்புறவங்க சந்தோஷப்படணும் இல்லையா?
ஆமா.
ஆனா மூலம் என்ன கேக்குதுன்னா, இவர் ஏன் எழவு வீட்டுல ஒப்பாரி வைக்கிற மாதிரி கவலைப்படணும்னு கேக்குது. அந்த வார்த்தை பிரயோகம் கொஞ்சம் கடுமைதான், ஆனா மூலம் அப்படி கேக்குது. சமூக இணைப்புங்கிறது அப்பவே ஆரம்பிச்ச ஒரு விஷயம்னு மூலம் நினைவுபடுத்துது.
அப்போ பெரியார் சிலரை கீழானவர்னு நினைச்சதால தான் இப்படி சொன்னார்னு மூலம் சொல்ல வருதா?
ஆமா, அந்த பார்வை இன்னைக்கும் நடக்கிற சாதி ஆணவ கொலைகளுக்கு ஒரு வகையில மறைமுகமா ஒரு நியாயத்தை கொடுத்துருதோன்னு மூலம் ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
சரி, இது ஒரு முக்கியமான விமர்சனம். அடுத்து KPS மணி சம்பவம் பத்தி மூலம் பேசுதே.
ஆமா, தலித் செயல்பாட்டாளர் KPS மணி அவரும் ஆரம்பத்துல பெரியாரால ஈர்க்கப்பட்டு திராவிட கழகத்துல இருந்தவர் தான். ஆனா ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் விலகிட்டாருன்னு மூலம் சொல்லுது.
என்ன சம்பவம் அது?
இதுக்கு வந்து பூவிழியன் எழுதின KPS மணி ஒரு போராளியின் வரலாறுங்கிற புத்தகத்தை மூணு ஆதாரமா காட்டுது. சிதம்பரத்துல ஒரு கூட்டம், பெரியார் வந்திருக்கிறார். அப்போ மணி வந்து பெரியார் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். ஐயா, நீங்க தீண்டாமை ஒழிப்பு, சாதியெல்லாம் போகணும்னு பேசுறீங்க. அப்போ தாழ்த்தப்பட்டவங்க மேல திணிச்சிருக்கிற சில வேலைகள், அதாவது பிணை எரிக்கிறது, பறை அடிக்கிறது, குழி வெட்டுறது, இதெல்லாம் இனிமே அவங்க செய்யக்கூடாது.
சரி.
அந்தந்த சாதிக்காரங்களே அவங்கவங்க வேலையை செஞ்சுக்கணும்னு விடுதலையில ஒரு தலையங்க எழுதுங்கன்னு கேட்டிருக்காரு.
இது நியாயமான கோரிக்கை தானே?
ஆமா, சமூக மாற்றத்துக்கு இது உதவும்னு மணி நினைச்சிருக்கார்.
ஆனா பெரியார் சொன்னதா மூலம் சொல்ற பதில் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
என்ன சொன்னாரா?
மணி, என்னய்யா அது, என் கட்சியும் பத்திரிக்கையும் ஒரே அடியா கெடுக்க முடிவு பண்ணிட்டியா? இந்த வேலையெல்லாம் தாழ்த்தப்பட்டவங்க செய்யலைனா அப்புறம் வேற யாரையா செய்யறது அப்படின்னு கேட்டதா மூலம் பதிவு செய்யுது.
ஓ, இது உண்மையா இருந்திருந்தா மணிக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். நிச்சயமா. இத கேட்டதும் மணி ரொம்ப உடைஞ்சு போயிட்டாதாவும் அன்னைக்கே பெரியார் தொடர்பையும் கொள்கைகளையும் விட்டுட்டாருன்னு மூலம் சொல்லுது.
ஆனா இதுக்கு மாற்று கருத்தும் இருக்குமே.
இருக்கு. கொளத்தூர் மணி மாதிரி ஆட்கள் பெரியார் அப்படி சொல்லிருக்க மாட்டாருன்னு சொல்றத மூலம் வந்து ஒரு சப்பை கட்டுன்னு ஒதுக்குது. அதோட சாதி இழிப்ப ஒழிக்கிறதுல பெரியாரோட ஈடுபாடு வெறும் மேடை பேச்சு தான், மேம்போக்கானதுதான்னு மூலம் சொல்லுது. உண்மையா மனசுல இருந்து வந்திருந்தா நம்மில் கீழ்த்தர மக்கள்னு சொல்லிருப்பாரான்னு கேக்குது.
இன்னொரு விமர்சனமும் மூலம் வைக்குது இல்லையா? கக்கூஸ் சுத்தம் செய்யற தொழில் பத்தி.
ஆமா, அத வந்து நாம எல்லாரும் விகிதாச்சாரப்படி பங்கு போட்டு செய்யணும்னு பெரியார் வேற இடத்துல பேசியிருந்தாலும் அதுக்காக அவர் எந்த போராட்டமும் நடத்தல.
வாய்ச்சொல் வீரர்னு சொல்றாங்க.
மூலம் அந்த வார்த்தையை பயன்படுத்துது. ராணுவ பயிற்சி மாதிரி கொஞ்ச காலமாவது எல்லாரும் கட்டாயமா துப்புரவு பணி செய்யணும்னு பெரியார் ஏன் சொல்லல? அதுதானே உண்மையான புரட்சியா இருந்திருக்கும்னு கேக்குது.
எல்லா சாதியும் அர்ச்சகராகணுங்கிற மாதிரி. இதுவும் முக்கியமான கோரிக்கை தான்.
ஆமா, அதோட முக்கியம்னு கூட சொல்லலாம். அதை செய்யாதது பெரியாரோட பார்வையில ஒரு குறைபாடுன்னு மூலம் சொல்லுது. அப்புறம் பாருங்க, நம்மள் கீழ்த்தரமான மக்களை பாப்பான் சேர்த்துக்கிட்டு எதிர்க்கிறான்னு பெரியார் வருத்தப்பட்டதா சொல்றத வச்சு மூலம் கேக்குது, சரி எதிர்ப்பதிலாவது ஒண்ணு சேர்ந்தாங்களே, அதையாவது வரவேற்றிருக்கலாமே.
ஆமா, ஒரு வகையில அதுவும் ஒரு இணைப்பு தானே.
அதானே, என்னை எதிர்க்கிறதன் மூலமா ஒண்ணு சேருங்க, இந்த ஒற்றுமை மத்த விஷயத்திலையும் தொடரட்டும்னு சொல்லியிருந்தா அவரை நேர்மையானவர்னு சொல்லலாம். ஆனா மூலம் காட்டுற மேற்கோள் படி அவர் எவ்வளவு வன்மமா பேசியிருக்கார் பாருங்கன்னு அந்த மூலம் ஆதங்கப்படுது.
சரி. அடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கை லட்சியம் பத்தி பெரியார் சொன்னதா சொல்றாங்களே.
ஆமா, அதுவும் கவனிக்க வேண்டியது. மூலம் சொல்ற மேற்கோள் இது. ஒரு கூட்டத்தினர் நம்முடைய இழிநிலை பத்தியும் ஏன் தங்களுடைய இழிநிலை பத்தியும் கூட கவலை இல்லாம சோறு, சீலை, காசு ஆகிய மூன்றையுமே வாழ்க்கை லட்சியமாக கொண்டவர்கள்.
அதனால ஒரு சின்ன நலனுக்காக எதையும் தியாகம் பண்ண துணிஞ்சவங்க அப்படின்னு சொல்றாருன்னு வருது.
இந்த விமர்சனத்தை மூலம் ஏத்துக்கவே இல்லை, ரொம்ப கடுமையா மறுக்குது.
எப்படி?
சோறும் துணியும் அடிப்படை தேவை இல்லையா? பசிக்கு சாப்பாடும் மானத்தை காக்க உடையும் இல்லாம எப்படி உயிர் வாழ முடியும்? இதை கூட புரிஞ்சுக்காம பேசுறது ஒரு தற்குறியா இருந்தா தான் இப்படி பேச முடியும்னு மூலம் கொஞ்சம் காட்டமாவே சொல்லுது.
சாதாரண மனுஷனோட லட்சியம் உயிர் வாழ்றது. ஆனா பெரியாரோட லட்சியம் ரெண்டு பிரிவுக்கு நடுவுல கோள் மூட்டி விட்டு அதுல காரியம் சாதிக்கிறதுல இருந்துச்சுன்னு மூலம் ஒரு நேரடி குற்றச்சாட்டை வைக்குது. இது ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு.
ஆமா, அது மட்டும் இல்ல, தன்னை பார்க்க வர்றவங்க கிட்ட பெரியார் சாதி கேட்டு தெரிஞ்சுக்குவாருனோ மூலம் ஒரு தகவலை சொல்லுது.
சரி, இப்ப மத்த ரெண்டு குழுக்கள் முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் பத்தி மூலம் என்ன சொல்லுது?
அவங்களையும் பார்ப்பனர்கள் தங்களோட சேர்த்துக்கிட்டதால பார்ப்பனர்களுக்கு ஒரு புதிய பலம் கிடைச்சிருக்குன்னு பெரியார் சொன்னதா மூலம் சுட்டி காட்டுது.
என்ன மேற்கோள் அது?
புதிய பலம் என்னவென்றால், நம் நாட்டில் பார்ப்பனர்களைப் போலவே உள்ள மற்றும் சிறு சிறு மைனாரிட்டி வகுப்புகளான முஸ்லீம்களையும் கிறிஸ்துவர்களையும் தன்னோடு சேர்த்து கொண்டனர் அப்படின்னு பெரியார் சொன்னாராம்.
அப்போ இந்த நாலு சமூகமும் பார்ப்பனர், ஒடுக்கப்பட்டோர், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் ஒன்று சேர்றதா பெரியாரால ஏத்துக்க முடியலன்னு மூலம் சொல்லுதா?
ஆமா, அப்படித்தான் மூலம் விளக்குது. இந்தியா மாதிரி பல மதங்கள் சாதிகள் இருக்கிற நாட்டுல சமூக நல்லிணக்கத்துக்காக எல்லாரும் முயற்சி பண்ணும்போது பெரியார் மட்டும் இந்த ஒற்றுமைய தன்னோட அரசியலுக்கு தடையா பார்த்தார்னு மூலம் வாதிடுது.
அந்த ஒற்றுமையால நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா அப்போ?
மூலம் அதையும் கேக்குது. இந்த நாலு சமூகமும் ஒன்னு சேர்ந்ததால அப்போ நாட்டுக்கு ஏதாவது பெரிய ஆபத்து வந்ததா? வன்முறை நடந்ததா? இல்லையே.
அப்புறம் ஏன் பெரியாருக்கு இவ்ளோ கோபம் வரணும்?
ஒருவேளை இவங்க எல்லாரும் ஒன்னு சேர்ந்துட்டா தனக்கு முக்கியத்துவம் போயிடுமோ, மரியாதை குறைஞ்சிடுமோங்கிற ஒரு தனிப்பட்ட கவலை தான் காரணமா இருக்குமோன்னு மூலம் ஒரு யூகத்தை முன்வைக்குது.
இந்த கோபத்தை கீழ்வெண்மணி சம்பவத்துக்கு அப்புறம் கொலையாளிகள் மேல பெரியார் காட்டினாரானோ மூலம் கேக்குது இல்லையா?
ஆனா அது ஒரு முக்கியமான ஒப்பீடு. சோறு சீலை காசுதான் லட்சியம்னு யார பெரியார் சொன்னதா மூலம் சொல்லுதோ அதே மக்கள் தானே கீழ்வெண்மணியில கொல்லப்பட்டாங்க. அப்போ அந்த நில உடைமையாளர்கள் மேல இதே மாதிரி கோவப்பட்டாரான்னு மூலம் கேக்குது. இது பெரியாரோட கோவம் யார் மேல அதிகமா இருந்துச்சுன்னு யோசிக்க வைக்குது.
சரி, இறுதியா இந்த நாலு குழுக்களும் தன்னோட லட்சியத்துக்கு பெரும் கேடர்கள்னு பெரியார் சொன்னதா சொல்றாங்களே.
ஆமா, ரொம்ப நேரடியான வார்த்தைகள். ஆகையால் நமது இலட்சியம் நிறைவேறுவதற்கு இவர்கள் இந்நான்கு குழுவினர்களும் பெரும் கேடர்களாக இருக்கும் நிலைமை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலை நம் வளர்ச்சியையும் நம் இன்றைய நல்வாழ்வையும் சிதைத்துவிடும் என்றே கருத வேண்டியிருக்கிறது அப்படின்னு பெரியார் சொன்னதா மூலம் சொல்லுது.
கேடர்கள்னா தீங்கு விளைவிக்கிறவங்கன்னு அர்த்தம் வருது.
ஆமா, இந்த நிலைப்பாட்டை மூலம் கொஞ்சம் கிண்டலா பாக்குது. அதாவது பெரியார் சொல்றத கேட்டு தலையாட்டினா நல்லவங்க. எப்போ அவங்க யோசிச்சு வேற பாதையை தேடுறாங்களோ அப்போ அவங்க எதிரிகள், கேடர்கள், அயோக்கியர்கள் ஆயிட்டாங்களா அப்படின்னு கேக்குற மாதிரி மூலம் சித்தரிக்குது.
பெரியாரோட முகத்தை மத்தவங்க கிழிக்க வேணாம், அவரோட பேச்சே அதை செஞ்சிடும்னு சொல்றாங்க.
ஆமா, அவரோட பேச்சே அவரோட யோக்கியதையே காட்டிடும்னு மூலம் வாதிடுது.
இங்க இன்னொரு கடுமையான மேற்கோள் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, இது விடுதலை தலையங்கத்துல 6/3/1962 பெரியார் எழுதினதா மூலம் சொல்லுது.
என்ன அது?
பார்ப்பனர்களுக்கு பயந்து முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்தோம், கடைசியில சாணிய மிதிச்சிட்டு மலத்து மேல காலை வச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாராம்.
அட கடவுளே!
இதோ அந்த வரி: பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்தும் வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதித்து அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது.
இந்த மொழியா மூலம் எப்படி பாக்குது?
ரொம்ப ரொம்ப கடுமையா கண்டிக்குது. எவ்வளவு கேவலமான பேச்சு இது, சக மனுஷங்களை ஒரு மதத்தை வர மலத்தோட ஒப்பிடுவாங்களான்னு ஆவேசப்படுது. சமூகத்துல மக்கள் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், அடித்துக்கொண்டு சாக வேண்டும், அப்போதான் தான் ஒரு மீட்பர் மாதிரி வந்து சரி செஞ்சேன்னு பெருமைப்பட்டுக்க முடியும்னு பெரியார் நினைச்சாரோன்னு மூலம் ஒரு அதிர்ச்சியான குற்றச்சாட்டை முன்வைக்குது.
இந்த சூழல்ல தான் து. ரவிக்குமார் அவங்களோட கருத்தை மூலம் மேற்கோள் காட்டுது.
ஆமா, விசிக MP து. ரவிக்குமார் அவர் தாய்மண் இதழில் எழுதின கட்டுரையிலிருந்து சொல்றாங்க.
அவர் என்ன சொல்றார்?
ரவிக்குமாரோட பார்வையா மூலம் சொல்றது என்னன்னா, இந்து மதத்துக்குள்ளேயே வந்த சீர்திருத்தவாதிங்க மாதிரி ராஜா ராம்மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி, பெரியாரையும் ஒரு இந்து மத சீர்திருத்தவாதியா தான் பார்க்க முடியுது.
ஓ,
காந்தியோட ஹரிஜன சேவா சங்கத்தோட போலித்தனத்தை அம்பேத்கர் அம்பலப்படுத்தின மாதிரி பெரியாரோட இயக்கத்தோட போலித்தனங்களும் இன்னும் சரியா விமர்சிக்கப்படணும்னு ரவிக்குமார் சொல்றதா மூலம் குறிப்பிடுது.
தலித் தலைவர்கள் பெரியார விமர்சிச்சத ஆவணப்படுத்தணும்னு சொல்றாரா?
ஆஹா, ஆமா, விமர்சனம்லாம் பதிவு செய்யப்படணும், தலித் பத்திரிகைகள் அதுக்கான இடத்தை கொடுக்கணும்னு ரவிக்குமார் சொன்னதா மூலம் சொல்லுது.
ஆக பெரியார கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல வைக்காம விமர்சனங்களோட அணுகணுங்கிற குரல் தலித் தரப்புலேந்து வருதுன்னு மூலம் சொல்ல வருது.
சரிதான். கடைசியா சிலரை சில காலம் ஏமாற்றலாம், ஆனா எல்லோரையும் எப்போதுமே ஏமாற்ற முடியாதுங்கிற மாதிரி பெரியாரோட உண்மையான நிலைப்பாடுன்னு தாங்க நினைக்கிறது இப்ப வெளிச்சத்துக்கு வருதுன்னு சொல்லி மூலம் முடிக்குது.
சரி, இது ஒரு நீண்ட கொஞ்சம் சிக்கலான அலசல் தான். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த மூலம் பெரியார் 1963ல 4 சமூக குழுக்களை எதிரிகள்னு சொன்னதா குற்றம் சாட்டுது.
ஆமா.
குறிப்பா தலித்துகளை நம்மில் கீழ்த்தர மக்கள் பத்தியும் சிறுபான்மையினர் பத்தியும் அவர் பயன்படுத்தினதா சொல்ற மொழி மேல கடுமையான விமர்சனங்களை வைக்குது. KPS மணி மாதிரி தலைவர்களோட ஏற்பட்டதா சொல்ற விரிசல்கள், அவர் சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடு இருந்ததா சொல்ற வாதங்கள், அப்புறம் து ரவிக்குமார் மாதிரி இப்போதைய சிந்தனையாளர்கள் மறுமதிப்பீடு செய்யணும்னு சொல்றது, இப்படி பல சவாலான கருத்துக்களை இந்த மூலம் வைக்குதுன்னு நம்ம பார்த்தோம்.
ஆமா.
திரும்பவும் சொல்றோம், நாங்க இங்க பேசினது எல்லாமே எங்களுக்கு கிடைச்ச அந்த குறிப்பிட்ட மூலத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வர்றதுதான். இதுல எங்க தனிப்பட்ட கருத்து எதுவும் இல்ல.
நிச்சயமா. இந்த மாதிரி விவாதங்கள் என்ன காட்டுதுன்னா, வரலாற்று ஆளுமைகளை, குறிப்பா பெரியார் மாதிரி பெரிய தாக்கம் செஞ்சவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிக்கலானது.
ஆமா, ஒரே பக்கமா பார்க்க முடியாது.
ஆமா, ஒரு முழுமையான பார்வைக்கு இந்த மாதிரி விமர்சன மூலங்களையும் பார்க்கணும், அதே சமயம் அவரோட பங்களிப்பை பாராட்டுற மத்த ஆதாரங்களையும் பார்க்கணும். பல கோணங்களையும் ஆராய்ஞ்சாதான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
சரிதான்.
பெரியாரோட சில பேச்சுகளும் செயல்களும் இந்த மூலத்துல சொன்ன மாதிரி எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான காவலர்ங்கிற அவரோட பிம்பத்தோட ரொம்ப கடுமையா மோதுது, முரண்படுதுன்னு இந்த மூலம் தீவிரமா வாதிடுது. இந்த முரண்பாடுகளை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது.